Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Sukumar இயக்கத்தில் allu arjun நடித்த pushpa two திரைப்படம் உலக அளவில் மெகா ஹிட்டாகி இருக்கிறது. விமர்சன ரீதியாக படம் கொஞ்சம் சொதப்பினாலும் வசூலில் சக்கை போடு போட்டிருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த படம் வசூலித்திருந்தாலும் அதைவிடவும் சென்சேஷனலாக இருப்பது allu arjun கைது செய்யப்பட்டதும் அதற்கு பிறகு வெடித்த பிரச்சனையும் தான். இந்த சூழலில் தெலுங்கானா அமைச்சர் சீதக்கா அதிரடியான கருத்தினை தெரிவித்திருக்கிறார். pushpa two படத்தின் சிறப்பு காட்சியை காண்பதற்கு ஹைதராபாத்தில் இருக்கும் தியேட்டர் ஒன்றுக்கு allu arjun முன்னறிவிப்பு எதுவுமின்றி வந்தார். அதன் காரணமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டதில் சிக்கி பெண் ஒருவர் உயிரிழந்தார். சிறுவன் ஒருவன் கோமாவுக்கும் சென்றான். இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பலரும் அல்லு அர்ஜுனுக்கு எதிராக தங்களது கண்டனத்தை பதிவு செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் allu arjun கைது செய்யப்பட்டார். சில மணி நேரங்கள் சிறையில் இருந்த அவர் பிறகு ஜாமீன் பெற்று விடுதலையானார். allu arjun கைது செய்யப்பட்டதற்கு எதிராக அவரது ரசிகர்களும் தெலுங்கு திரையுலகினரும் ஒன்று திரண்டனர். அதே சமயம் allu arjun ஒன்றும் கிட்னியையோ கண்ணையோ இழக்கவில்லை. அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் திரைத்துறையினர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பெண் குறித்தும் கோமாவுக்கு சென்ற சிறுவன் குறித்தும் எதற்காக பேசவே இல்லை. அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் திரைத்துறையினர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பெண் குறித்தும் கோமாவுக்கு சென்ற சிறுவன் குறித்தும் எதுவும் பேசவே இல்லை என்று தெலுங்கானா மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி காட்டமாக பேசியிருந்தார். அதேபோல் தெலுங்கானா மாநில காவல்துறையின் துணை ஆணையர் நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்த போது நீதிமன்றத்தின் முன் குற்றம் சாட்டப்பட்ட நடிகர் விசாரணையை பாதிக்கும் வகையில் பத்திரிகையாளர்களை சந்தித்து நீதிபதி போல பேசுகிறார். இப்படியே சென்றால் ஜாமீன் ரத்து செய்யப்படும். ஹீரோ ஒர்ஷிப் படங்களை ரசிப்பதை விடவும் பாரஞ்சித் போன்ற இயக்குநர்கள் எடுக்கும் படங்களை ரசிகர்கள் பார்க்க வேண்டும் என்று கூறினார். இதனிடையே நேற்று அல்லு அர்ஜுனின் வீட்டின் முன் தாக்குதலும் நடத்தப்பட்டது. இந்நிலையில் தெலுங்கானா மாநில அமைச்சர் சீதக்கா இந்த விவகாரம் குறித்து பேசுகையில், jai bhim போன்ற படங்களுக்கு தேசிய விருது கிடைக்கவில்லை. ஆனால் செம்மர கடத்தல் கும்பல் பற்றிய pushpa படத்துக்கு தேசிய விருது கிடைத்திருக்கிறது. ஒரு கடத்தல்காரர் ஹீரோவாகவும் காவல்துறையை வில்லனாகவும் சித்தரித்த படம்தான் pushpa என்று கூறியிருக்கிறார். அவரது இந்த கருத்து ரசிகர்களிடையே வெகுவான கவனத்தை ஈர்த்திருக்கிறது.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.